அடிப்பா.
நான் உன் பக்கம் இருந்தா அவன் பக்கம் போயிருக்கலாமா?
ஏண்டா
கறி சோறா போட்டுருப்பா மலையுது.
சூத்து மேலே அடிச்சா எனக்கு வாயில அடிச்சாட்டாடே.
வாயில அடிச்சான் நல்லா
ஆமாட்டா.
எங்க ஆச்சா
அடிச்சு ஊத்தி வச்சுக்கிறான் பாருங்க. வெள்ளை வெள்ளையாக்குது.
என்னடா?
பெயிண்ட் அடிச்சு ஊத்தி வச்சுக்கிறான். எனக்கு மேல மணி மேல எனக்கு மாமனார் தின்ன மேல.
ஏய் ஏண்டா பையா, நான் உதவாங்கிறது உனக்கு சிரிப்பா இருக்குது.
ஐயோ என்ன வச்சா எது வச்சா? எனக்கு சிரிப்பு வருது இப்ப. நான் வெங்கறேன், நீ பொங்குறியா?
ஏண்டா மடக்கட்டும் மடக்குடா மடக்குடான்ற?
ஆ ஆ சரி, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஏண்டா என்ன மடக்கி மடக்கி விடுற? ஏய் ஏய் ஏண்டா அவனிடத்திலே தப்பிக்க வேண்டும் என்றால்
உத வாங்கியாச்சு. இப்போ அடுத்தது நம்ம என்ன பண்றது? ஆ
என்றால்
ஒரே வழிதான்,
ஒரே வழி.
என்ன வழியா?
இந்த வழி.
இந்த வழியா போனா மாடு கட்டி வச்சுட்டு வேற எதனா வழிக்கு தான் கேளாம், அந்த வழியில போயிடுவோம்.
எதுக்கு எரு ஓட்ட போறியா?
நீ தான் ஒரே வழின்ற.
ஏண்டா நாம் தப்பிப்பதற்கு ஒரே வழி.
வேணாம், அந்த ஏரி வழியா போயிடுவோமா?
வேணாண்டா, பார், இந்த வழியாகத்தான் வருவான்.
ஆ ஆ ம்
டேய், இந்த நடு கடற்கரையிலே
ஆ
ஓஹோ,
நீங்கள் என்ன செய்வது தெரியுமா?
என்ன செய்யும்?
நரவலால் கோட்டை கட்ட வேண்டும்.
நரவல்னா
ஏய், நரவல் என்ன தெரியாது?
தெரியலையே.
மலம் என்று சொல்வார்களே, அந்த மலத்தால் கோட்டை கட்ட வேண்டும்.
அப்படின்னா
ஏ ஏதோ அல்வா அல்வா இருக்கும் பழுக்குதுடா.
திருநெல்வேலிக்கு தான் போனோம்.
மலனா அல்வாவா?
ஏய், தெரியல பைத்தியக்காரன், தெரியல.
தெரியலையா?
ஏய், அது காலையிலே என்ன செய்வேன்?
காலையில் என்ன செய்வாங்க? சோறு சோறு குழம்பு ஆக்குவாங்க.
காலையில ஏண்டா நீ எழுந்து அதிகாலையிலே என்னடா செய்வேன்?
நான் ஏன் அது காலையில் என்ன செய்வேன்? ஒன்றுக்கு போவேன்.
நான் சாராய கடைக்கு போவேன்.
ஏண்டா அது உங்களுக்கு வரவே வராதா?
எது
ஏண்டா அது?
ஓட்டு கேட்கறதுக்கு போட்டா? நான் போவேனே.
ஆமாண்டா. ஏய்,
ஆ
அது வராது.
எம்ஜிஆரா?
அவரு சிகரெட் பிடிக்கிறத பத்தி சொல்றாரு பழகுது.
சிகரெட்டா வேணாம்.
யாருக்க
மேடை மேலே வந்து சிகரெட் வேணுங்க.
போடா. அது இல்லடா.
ஆ ஆ
ஏய், நரவல் என்றாலும் தெரியவில்லை, மலம் என்றாலும் தெரியவில்லை, பியால் கோட்டை கட்டுங்க.
வேற என்னதான்?
செருப்பால் அடி. டேய் என்னடா?
ஈயாலியா?
ஆமா. ஏய் ஏய்,
ஈயாலியா? நீ என் காலை பிடிக்காத.
என்ன காப்பாத்துங்கடா,
நீ எதை பிடிச்சாலும் நான் அதால கட்ட முடியாது வேலைக்குது. ஏன்னு கேளாம், ஏன்னு கேளாம்.
என்ன காப்பாத்துங்கடா. ஏ
இன்னைக்கு கல்லால மண்ணால கோட்டை கட்டுனாலே அவன் அவனை போய் விளக்கண்ண போட்டு உருவத்தாக்குது. 1100 ரூபாய் சம்பளம் கொடுத்தா தான் வரேன்றான் கொத்தனாரு. அதுவே 1300, 1200. அதுவும் காலையில் ஒரு வாரம் வெயில் படாம 12 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு போடுவாராம். அவரு நம்மளுக்கே வேலை கற்றுக் கொடுக்குறாராப்பா.
ஏய்,
சித்தாள் இப்படி வர்றதும் தெரியல போறதும் தெரியல. 600 ரூபாய் கேட்கறாச்சு.
ஆமா.
அதுக்கே அம்மாத்திரம் அம்மா பியால கோட்டை கட்டுறா யாரு வருவாங்க?
சுபாஜே என்ன கை விட்டுறாதுடா.
நான் கையை விட்டா தான் கோட்டை கட்ட முடியும் பாருங்கப்பா. நான் உடல்னா நீ
போங்கடா டேய். யாரு
என்னடா பண்ணுறது? என்னடா
நான் உடல்னா நீயா விட்டுக்கோ பாருதே.
என்ன சொல்ல?
நீ போய் சூத்தம் பண்ண உக்காருப்பா.
ஏய், என்னடா பண்ணுறது?
டேய்
அவர் வீட்டு உப்ப துண்ணுக்கிற நம்ம.
சோறு போறதுக்கு முன்னாடி ஏன் உப்பு துண்ணா?
ஆமாண்டா, யாரா துணு சொல்லிட்டு
நான் என்னன்றேன்னா, நம்மளை விட்டா அவனுக்கு வேற யாரும் நாதி கிடையாது.
ஆ கிடையாது,
அவன் மூஞ்ச நாய் கூட சீண்டாதுடா டேய். அவன் வயல போனா பேசுறவங்க கூட ஏதுக்க மாட்டாடா. நான் என்ன பண்ணுவான் அவனை வச்சுக்கின்னு
வேற வழிடா.
வச்சு போடுவான் அவனை எதனா பேசுறா.
என்னடா பண்ணலாம்?
அவனுக்கு கோட்டை காட்டுறதுக்கு எதுவும் தெரியல, பியால கோட்டை காட்ட கூப்பிடறாடே அப்பா. அவர் சொல்றது தப்பு கிடையாது.
ஆ ஆ
ஏன்னு கேட்டினா, நாராயணன் எப்படிப்பட்ட இடத்துல இருக்கிறவரு, ஜவ்வாது வாசனையில அவருடைய வாசனை ஒரு வாசனை இதோட இருக்கிறவரு.
எப்படி? ஆமா. ஆ
வீணா என்னது, நாத்த நாடுற இடம்.
நாத்தம்
நாத்த நாடுற இடத்துக்கு நாராயணன் வரமாட்டான்.
வரமாட்டான்.
அதனால தான் ஐயா நம்மளை வந்து பியால கோட்டை கட்ட சொல்றாரு.
ஆமா.
சரி, ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம ஐயா கிட்ட தான் வேலை செய்கிறோம்.
சைலன் சைலன். ஆ ஆ ஆ எப்படி எப்படி எப்படி?
அதனால நான் என்ன சொல்றேன்னா, அக்கோ பிக்கோ போட்டு பார்ப்போமா? ஏய் வாடா டேய், சும்மா தானே வாடா.
ஏன்டா வாடான்ற?
பியால கோட்டை கட்டணுமா வேணாமா?
கட்டணம்
பாப்போ.
ஃபர்ஸ்ட் ஆப்போசிட் செட்டு போடு.
அப்படின்னா என்னடா?
யார் யாரை எங்கே அனுப்புறதுன்னு யோசிக்கிறேன். திருப்பு இப்படி நான் திருப்பு சொல்லுமோ திருப்பணும்னா எதனா யாரோ குடும்பம் அப்புறம் உங்க அம்மா மண்டியில வைப்பேன் நாலு. ரெடி 1 2 3. ஒழுங்கா புற. என்னடா கம்முன்னு நிற்கிறேன்? Ready stop set. நான் திரும்ப உன்னை திரும்ப சொன்னாங்க.
என்னடா
நான் திரும்பின மாரி உன்னை திரும்ப சொன்னாங்க. நான் ஒரு பக்கம் திரும்பினா நீ ஒரு பக்கம் திரும்ப. ஏய் இது உனக்கு செட் ஆகாது.
ஆ எப்படி எப்படி?
அக்கோ பிக்கோ போட்டு பார்ப்போம்.
போடு போடு.
ஓ அக்கோ பிக்கோ
என்னடா வாயில விட்டாடுற?
நீ பாக்காட்டு. ஓ அதான் அக்கோ மிக்கோ டுல்லோ டுமோ புல்லோ. உனக்கு தான் புள்ள வருது. நீ வந்தா எப்படி கோட்டை கட்ட முடியும்? நீ அதுக்கு செட் ஆகாது.
இடைப்படா டேய்.
நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ற?
நான் இப்ப பண்றேன் பாரு.
ஆ
ஆடு மாடு பசு குசு. உனக்கு தான் குசு வருது.
ஆ என்ன பண்ணலாம்?
நீ என்ன பண்ற, உனக்கு மலையனூரெல்லாம் பக்கம் உனக்கு தெரியாது.
ஆமா.
நீ மருவத்தூர் எடுத்துக்க.
ஆ ஆ ஆ சரி
மலையனூருக்கு நான் போறேன். மாலி அமாவாசை இப்போ தான் முடிஞ்சுக்குது.
முடிஞ்சுக்குது.
எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, எந்த அமாவாசை வேணா போகாம வந்துடலாம், மாலி அமாவாசைனா போய் காலை வச்சுட்டு வரணுன்னுவாங்க.
ஆ ஆமா.
இப்போ மாலி அமாவாசை எல்லாரும் போய் கைஞ்சி வச்சுட்டு வந்திருப்பாங்க.
ஆ ஆ ரொம்ப இருக்கா?
மலையனூர்ல பாத்ரூம் ஃபுல்லாக ரம்பி இருக்கும். நான் மலையனூரை டெண்டர் எடுத்துக்கிறேன், நீ மருவத்தூர் கோயிலை டெண்டர் எடுத்துக்க.
ஆ சரி, கத்தி ஆகணும்.
ஐயாவுக்கும் கோட்டை கட்டி ஆகணும். என்ன பார்த்து பொறுமையாக போய் அப்படியே சின்னாம சதுராம வாரின்னு வா.
ஆ ஆ இதோ வரேன் வர வர வரேன்.
என்ன ஆ
நான் கிளம்புறேன். வண்டி புக் பண்ணிட்டியா? டேங்கர் லாரி புக் பண்ணிட்டியா?
ஆ புக் பண்ணி வச்சுக்கிறான். வா.
சரி போலாம்.
ஓடியாங்கடா ஓடியாங்கடா.